ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜீ தமிழில் மௌனம் பேசியதே அப்படிங்கிற தொடர் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. இதில் லிவிங்ஸ்டன் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பொண்ணு வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்க. இப்போ திடீர்னு அந்த சீரியல்லேருந்து விலகி இருக்காங்க. ஏன்னா எனக்கு வந்து இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயினாக இருந்தாலும் சரி எனக்கு ஏற்ற மாதிரி இல்லை, இந்த கதை வந்து எனக்கு பிடிக்கல, என்னோடய கேரக்டரை வந்து எனக்கு பிடிக்கல, அதனால் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சன் டிவியில் 2 தொடரில் இவங்க நடிச்சிருக்காங்க, பூவே உனக்காக என்ன. ஆனால் இப்போ வந்து பார்த்தா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொடர்லேருந்து விலகி இருக்காங்க. இப்போ இந்த தொடர் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதனால் ஏற்கனவே ஜீ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மாரி சீரியல்லேருந்து ஹீரோ ஹீரோயின் 2 பேருமே விலகியிருக்காங்க. இப்போ இவங்களும் வந்து விலகி இருக்காங்க. இதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நீ நான் காதல் அப்படிங்கிற தொடர் வந்து நல்லபடியாக வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த தொடரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ ஹீரோயின் அவங்களோட அக்கா அஞ்சலி அப்படிங்கிற கேரக்டரில் விஜய் தனுஷிக்கு வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சமீபத்தில் நிச்சயம் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியல, அவங்க நடிக்க மாட்டாங்களா தெரியல. இப்போ அவங்க வந்து விலகி போயிருக்காங்க. அதுக்கு பதில் ஸ்வேதா அஞ்சலி வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டரில் வந்து அவங்க ஸ்வேதா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சலி கேரக்டரில் வந்து நடிக்க போகிறாங்க. விஜய் தனுஷிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சீரியலில் நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் சரி இப்போ ஸ்வேதா தான் வந்து நடிக்க போகிறாங்க. ஏற்கனவே இந்த நீ நான் காதல் அப்படிங்கிற தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா அணுவா நடித்த சாய்பல்லவி வந்து திடீர்னு வந்து விலகி போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாய்பல்லவி விலகி போனதால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க நடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஹீரோ நடிக்கும்போது இப்போ வந்து அவங்க அக்கா வந்து விலகியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே விலகி போகிறது வந்து ஒரு வாடிக்கை ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். எப்போ யார் விலகுவாங்கன்னு சொல்ல முடியாது. விஜய் டிவி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டராக கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க வந்து விலகியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த சீரியல் மூலமாக இந்த சீரியல் வந்து நல்ல ஒரு டிஆர்பி ரேட் இருக்குன்னு சொல்லலாம். மக்கள் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்து விரும்பி வந்து பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ விலகி போயிருக்காங்க. இதுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிந்து பைரவி ஆரம்பம் அந்த சீரியல் வந்து இப்போ 10 மணிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து ஹீரோயின் முதல்ல வந்து ஹீரோயின் வேற வந்து இருந்தாங்க, அவங்க வந்து விலகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவியா நடிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி அவங்க வந்து நடிக்கிறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி யாராவது வந்து விலகி போகிறது வந்து வாடிக்கையாயிடுச்சு. முன்னாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் வந்து எப்போ தான் விலகி போவாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாரு யாராவது வந்து ஹீரோலேருந்து ஹீரோயின் வேறு சின்ன சின்ன கேரக்டர் நடித்தவங்க, பெரிய கேரக்டர் நடித்தவங்க, இப்படி எல்லாரும் வந்து அடிக்கடி வந்து விலகி போக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அடிக்கடி விலகி போகிறதுனால வந்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போய்கிட்டு இருக்க அந்த தொடர் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட் வந்து கூடலாம், இல்லை வந்து கூடாமல் வந்து குறையலாம், இது வந்து சொல்ல முடியாது.
இப்போ வந்து நேத்தி வந்து நீ நான் காதலில் வந்து ஒளிபரப்புனாங்க. அப்போ தான் வந்து இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து காட்டியிருந்தாங்க. நேற்று தான் அந்த அஞ்சலி வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னு காட்டினாங்க. அப்போ தான் எல்லாரும் பார்க்கும்போது புது அஞ்சலி வந்து காட்டியிருந்தாங்க. மக்கள் வந்து என்ன புது அஞ்சலி வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருக்கா, நிறைய பேர் வந்து அப்போ தான் பார்த்தாங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.